வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவின் உள்ளரங்கில் வடக்கு தெற்காக உள்ளூர் அரசியல் காச்சு மூச்சுக்கள் தொடர்ந்தாலும் ஜெனீவாவில் இன்னும் இரண்டு வார காலத்துக்கிடையில் இலங்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட காத்திருக்கின்றது. இப்போது இந்த தீர்மானத்தின் வரைவு மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளுக்குள் சுற்றி சுழல்கிறது. மனித உரிமை பேரவையின் அமர்வு நாளை தனது இரண்டாவது வாரத்துக்குள் நுழையும் நிலையில் ஏற்கனவே அந்த அரங்கில் இலங்கை விடயங்களும் இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான முறுகல் விடயங்கள் எல்லாம் பதிவாகியுள்ளன. இந்திய பெரியண்ணர் வீட்டில் இன்னமும் இனவெறியும் பாகுபாடும் வெளிநாட்டவருக்கு எதிரான வெறுப்பும் நிலவிக் கொள்வதாக ஜெனீவா அரங்கில் வைத்து சுவிட்சர்லாந்து தெரிவித்த கருத்து இந்திய பெரியனரை கடுமையாக சீற்றப்படுத்தியது. இதனால் சுவிஸ் முதலில் தனது சொந்த நாட்டில் நிலவும் சவால்களில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இந்தியா சுவிசுக்கு அறிவுறுத்தும் அளவுக்கும் சுவிஸின் சவால்களுக்கு இந்தியா தீர்வு காண சில பரிந்துரைகளை முன்வைக்கும் என எள்ளல் செய்யும் அளவுக்கும் இந்திய சுவிஸ் கொதிநிலை ஜெனிவா அரங்கில் எகிறிக்கொண்டது. சுவிஸ் தூதரின் கருத்துக்கள் அதிர்ச்சியூட்டிக் கொள்ளும் வகையில் மேலோட்டமான கருத்துக்கள், அவை தவறானவை என்பது டெல்லியின் நிலைப்பாடாக உள்ளது. டெல்லியின் இந்த கருத்து ஜெனீவா ஒவ்வாமை கொண்ட ஸ்ரீலங்காவின் கடும் போக்காளர்களுக்கு உவப்பாக இருந்தாலும் கூட இன்னமும் இரண்டு வார காலத்துக்கிடையில் இலங்கை தீர்மானம் ஜெனீவா அரங்கில் நிறைவேற்றப்படத்தான் போகின்றது. அதற்கு முன்னோட்டமாக கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் பிரித்தானியா, கனடா உட்பட்ட நாடுகளை இணை அனுசரணையாக கொண்ட இந்த இலங்கை தீர்மான வரைவு உறுப்பு நாடுகளுக்குள் சுழல்கிறது. இந்த வரைவு ஏறக்குறைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்காவும் இணைந்து ஜெனீவாவில் தாக்கல் செய்த தீர்மானத்தின் நீட்சியாகவே ஏறக்குறைய தெரிகிறது. தற்போது ஜெனீவாவின் இலங்கை தொடர்பான அனுசரணை குழுவிலும் அமெரிக்கா இல்லை, ஜெனீவா அரங்கிலும் அந்த நாட்டுக்கு பிரசன்னமில்லை. கடந்த பிப்ரவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அரச தலைவராக பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவை ஜெனீவா அரங்கிலிருந்து அவர் மீளெடுத்துக் கொண்டார். இதனால் இந்த முறை அமெரிக்கா இல்லாமல் இலங்கை தீர்மானமும் ஒப்பேற்றப்படக்கூடும் என்றாலும் அந்த நாடு இருந்தபோது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த நாடும் அனுசரணை வழங்கிய இலங்கை தீர்மானத்தின் உள்ளடக்கங்கள் தான் ஏறக்குறைய புதிய வரைவிலும் நீட்சியாகின்றன.
நாளை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை இந்த வரைவு குறித்த முறைசாரா விவாதம் ஆரம்பிக்க உள்ள பின்னணியில் இந்த முறையும் ஸ்ரீலங்காவுக்கு மேலும் இரண்டு வருட கால அவகாசத்தை வழங்கும் வகையில் இலங்கை தீர்மானம் வர இருப்பது அதன் வரைவை நோக்கி கொண்டாலே தெரியும். அதாவது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் வரை இரண்டு ஆண்டுகளுக்கு ஜெனீவாவின் மேற்பார்வை மற்றும் கண்காணிப்பில் இலங்கை இருக்கும் என்பது யதார்த்தமானது. இந்த இரண்டு வருட கால அவகாசமானது ஒரு வகையில் ஏ கே டி ஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு குட்டி சாதக நிலையாகவும் அதே போல பாதகமாகவும் இருகருக்கு பட்டிய நிலையில் தான் இருக்கும். ஏனெனில் ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையகத்தின் அதிகாரம் இன்னும் இரண்டு வருடங்களுக்கு இலங்கையில் நிலைகுத்தும் வகையில் இந்த வரைவு தீர்மானத்தின் உள்ளடக்கங்கள் இருக்கின்றன என்ற விடயம் சற்று தென்னிலங்கையில் ஊதி பெருப்பிக்கப்பட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை அடைவதற்கு ஏற்கனவே ராஜபக்சக்கள் முன்னோட்ட நிலவரங்களை வெளிப்படுத்தி விட்டார்கள். இப்போது ராஜபக்சக்களின் வரப்பிரசாதங்கள் அரசால் பறிக்கப்பட்டு வரும் நிலையில் அதன் மறுதாக்கத்தை அவர்கள் தமிழர்களின் உதிரப்பலி மீதான எதிர்வினைகளில் தாக்கத்தை செலுத்த தலைப்படுகிறார்கள். இந்த இரண்டு வருட காலம் ஏ கே டி ஆர் அரசாங்கத்துக்கும் ஜெனீவா குடைச்சல் இல்லாத ஒரு காலமாக இருக்கக்கூடும் என்றாலும் அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் இடம்பெறும் அறுபத்தி ஓராவது அமர்விலும் அதற்கு பின்னர் வெறும் அறுபத்தி மூன்றாவது மற்றும் அறுபத்தி நான்காவது அமர்வுகளிலும் sri lanka ஜெனீவாவுக்கு எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழி மூலமாகவும் சில அறிக்கையிடல்களை செய்ய வேண்டும். இறுதியாக இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு செப்டம்பரில் வரும் அறுபத்தி ஆறாவது மனித உரிமை பேரவை அமர்வில்தான் தற்போது நிறைவேற்றப்படவுள்ள தீர்மானத்தில் குறிப்பிட்ட நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை நிலவரங்களில் இலங்கை எவ்வாறு முன்னேறியுள்ளது என்பது குறித்த ஒரு ஆய்வு இடம்பெறும். இலங்கை முன்னேறியதா இல்லையா என்ற விடயத்தின் அடிப்படையில் தான் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பின்னரான ஜெனீவா நகர்வுகள் இலங்கையை மையப்படுத்தி வரும் என்பதும் புரிதலுக்குரியது. இப்போது செம்மணி உட்பட்ட மனித புதைகுழிகளின் எச்சங்கள் சர்வதேச தரநிலைகளுக்கு உள்ளாக்கப்படாமல் ஸ்ரீலங்காவால் கையாளப்படும் நிலையில் இனிமேல் சர்வதேச தரநிலைகளுடன் தான் இந்த விடயங்கள் கையாளப்பட வேண்டும். அதற்குரிய பொறிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். வேண்டுமானால் அந்த பொறிமுறைகளுக்குரிய நிதி, ஆளணி மற்றும் தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை அனைத்துலகத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கான நகர்வுகளை விரைந்து செய்து கொள்ளுங்கள் என இலங்கை தீர்மானம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கோரிக்கொள்வது ஒரு முக்கியமான விடயமாகும். இதேபோல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் தாக்குதல் எனப்படும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் அரசியல் சூரிய சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க அனைத்துலக உதவியை நாட வேண்டும் எனவும், இலங்கையில் உண்மையான சுயாதீனமான பொது நீதித்துறை பொறிமுறையொன்று உருவாக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை குறித்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த முறை நிறைவேற்றப்பட உள்ள இந்த தீர்மானமானது தற்போது வரைவு நிலையில் இருந்தாலும் இதில் சில மாற்றங்கள் செய்யப்படக்கூடும் என்பதும் எதிர்பார்ப்புக்கு உரியது.
இலங்கையில் மனித புதைகுழி தொடர்பான விசாரணைகளுக்காக அவசர தேவையான நகர்வுகள் வர வேண்டும் என்பதை இந்த தீர்மான வரைவு இடித்துரைக்கிறது. அத்துடன் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்கள் குறித்த ஆணையகத்தின் செயற்பாடுகளில் துரிதமான ஒரு நிலைமை எடுக்கப்பட வேண்டும் எனவும், இந்த ஆணையகத்தின் செயற்பாடுகளில் சுயாதீனமும் நீதியும் ஜெனீவா எதிர்பார்ப்பது போல சில கடப்பாடுகளும் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதும் இன்னொரு வகையில் ஏ கே டி ஆர் அரசாங்கத்துக்கும் உறுத்தலான செய்திகளாகவே வரக்கூடும். இதே நேரத்தில் விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட்ட அரச தரப்புகள் அற்ற தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமை மீறல்களுக்குரிய பொறுப்பு கூறலுக்கும் இந்த தீர்மானத்தில் சில வாசகங்கள் இருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவில் anura kumara dissanayake அரசாங்கத்தின் சில அணுகுமுறைகளை பாராட்டியபடியே அந்த அரசாங்கத்திடம் அனைத்துலக மனித உரிமை தரநிலைகளுக்கு ஏற்ற கடப்பாடுகளுக்கான துரிதத்தை ஜெனீவா கோரிக்கொள்கிறது. இந்த வகையில் பார்த்தால் ஜெனீவா ஒரு வகையில் தனது கையில் ஒரு சாட்டியை சுழற்றத்தான் செய்கிறது. இது நிச்சயமாகவே கொழும்பு அதிகார மையத்திற்கு தொந்தரவான ஒரு நிலைமை என்பதும் புரிதலுக்குரியது. இதற்கும் அப்பால் போர்க்குற்றங்கள் குறித்த சாட்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும், அந்த தரவுகள் பேணப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் மனித உரிமை ஆணையாளர் பணியகம் கூறுவதும், இலங்கையில் தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வுக்கான மாகாண சபை தேர்தல்களை நடத்தி கொள்வது, வடக்கு கிழக்கில் இராணுவ மயமாக்கலை நீக்கிக் கொள்வது உட்பட்ட விடயங்களின் அவசியத்தையும் புதிய தீர்மான வரைவு வலியுறுத்திக் கொள்கிறது. புதிய தீர்மான வரைவில் ஏகேடிஆர் அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகள் பாராட்டுதலுக்கு உள்ளாக்கப்படுவதால் தமிழர்களின் உதிரப்பலி குறித்த விடயத்தில் முன்னேறுவதற்கு பதிலாக ஏகேடிஆர் அரசாங்கம் இந்த முனையில் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய்களை விழுத்த சில நகர்வுகளை செய்யக்கூடும். ஏனென்றால் இந்த மாங்காய்கள் ஊடாக முன்னாள் ஆட்சி தலைகளும் தமது அரசியல் எதிராளிகளுமான சில முகங்களை குடைச்சல் கொடுக்கும் வகையில் ஏகேடிஆர் அரசாங்கம் நகரக்கூடும். ஏனென்றால் ஜெனீவாவும் இந்த நகர்வுகளை எதிர்பார்த்துக் கொள்கிறது. இதனால் தான் தமிழர்களின் விடயத்தை விட இவ்வாறான நகர்வுகளில் நகர்வதற்கு anura kumara dissanayake முன்னகரும் வகையில் சில நுட்பங்கள் வருகின்றன. இதன் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவரான மஹிந்த ராஜபக்ச தற்போது தனது கொழும்பு அதிகாரபூர்வ வதிவிடத்தை திறந்து தங்காலை கால்டன் இல்லத்தில் வசித்துக் கொண்டாலும் அவரையும் விடாமல் அரசாங்கம் துரத்த தலைப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மஹிந்தவின் முன்னாள் செயலாளர் லலித் வீரதுங்க ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறையால் விரைவில் விசாரிக்கப்பட உள்ளார். மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவரது விளையாட்டு துறை அமைச்சகத்துக்காக தீர்வையற்ற வகையில், அதாவது வரியற்ற வகையில் இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகளில் ஒன்று மஹிந்தவின் தங்காலை கால்டன் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முறைகேடாக வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவே லலித் வீரதுங்க விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதால் லலித் வீரதுங்க விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரணில் போல கைது செய்து தடுத்து வைக்கப்படக்கூடும் என்ற ஊகங்களும் எழுகின்றன. இதற்கு அப்பால் முன்னாள் இராணுவ முகங்களும் கைது செய்யப்படும் நகர்வுகளும் ஜெனீவா அமர்வுடன் துரிதப்படுத்தப்படுகின்றன. இது ஒரு தோற்றப்பாடாகவும் வருகின்றது. அந்த வகையில் பண்டாரகமவில் முன்னாள் சிறை அதிகாரியை கொலை செய்தமை மற்றும் முரளையில் இரண்டு இளைஞர்களை சுட்டுக் கொன்ற குற்றச்சாட்டுகள் உட்பட நான்கு கொலைகளில் தொடர்புடையதாக சந்தேகம் கொண்ட முன்னாள் இராணுவ முகம் ஒன்றும் கடந்த வெள்ளியன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டது. குறித்த முன்னாள் படைமுகம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தை விட்டு விலகி பாதாள உலகுடன் தொடர்புகளை பேணிய நிலையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. ஆக மொத்தம் இந்த முறை ஜெனீவாவில் ஸ்ரீலங்காவுக்கு இரண்டு வருடகால அவகாசம் வழங்கப்படும் வகையில் நுட்பங்கள் நகர்த்தப்படுகின்றன. இந்த நுட்பங்களின் அடிப்படையில் தான் இலங்கை தீர்மானம் வரவிருப்பது தற்போதைய வரைவில் தெரிகின்றது. இது ஜெனீவா மிஷனில் ஏற்கனவே உள்ள தமிழ் டயஸ்போரா அமைப்புகள் உட்பட்ட ஈழத்தமிழ் அரசியல் முகங்களுக்கும் அவர்களின் அமைப்புகளுக்கும் கவலைகளையும் விசனத்தையும் ஏற்படுத்தி கொண்டாலும் ஜெனீவாவில் அழுத்தமான ஒரு நிலையை தமது லொபியும், அதாவது பரப்புரை தளமும் முன்வைக்கவில்லை என்ற விடயத்தை இதே டயஸ்போரா அமைப்பும் ஈழத்தமிழ் அரசியல்வாதிகளும் கசப்பாக உணர வேண்டும் என்பதும் இன்னொரு நியதியாகும். இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யா போலந்து வான்வெளிக்குள் தனது ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை ஏவிக்கொள்ளும் அளவுக்கு உக்ரைன் மீதான ரஷ்ய போர்க்களம் விரிவாகி கொண்ட நிலையில் அண்மைய நாட்களில் தனது நாட்டின் மீது நடத்தப்பட்ட கடுமையான ரஷ்ய தாக்குதல்களுக்கு உக்ரைன் நேற்று ஒரு பதிலடியை வழங்கிக் கொண்டது. ரஷ்ய எண்ணெய் தளங்கள் மீதான அலை அலையான ட்ரோன் தாக்குதல்கள் நேற்று நடத்தப்பட்டன. குறிப்பாக உக்ரைனில் இருந்து சுமார் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு வளாகம் ஒன்று நேற்று உக்ரேனிய ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதால் பெரும் தீ விபத்து அங்கு ஏற்பட்டது. ரஷ்ய எண்ணெய் நிறுவனமான பாஷ்நெப்டுக்கு சொந்தமான இந்த தளம் மத்திய ரஷ்யாவின் உஃபா நகரின் புறநகர் பகுதியில் இருந்த நிலையில்தான் உக்ரைன் இரண்டு ட்ரோன்களை அங்கு ஏவியது. அதில் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது, மற்றது தொழிற்சாலையை மோதி பெரும் தீ விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனிய ராணுவ உளவுத்துறை இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. அடுத்ததாக பிரான்சின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சின் புதிய பிரதமர் செபாஸ்டியான் லெகோர்னு தனக்கு முன்னாள் பிரதமர் பதவியில் இருந்த பிரான்சுவா பெய்ரூ பரிந்துரைத்த சில திட்டங்களை மீளெடுப்பதாக நேற்று அறிவித்தார். அந்த வகையில் தற்போது பிரான்சில் பொது விடுமுறை நாட்களாக உள்ள இரண்டு நாட்களை வேலை நாட்களாக மாற்றுவதற்கு முன்னாள் பிரதமர் பைரூ பரிந்துரைகளை முன்வைத்தார். அந்த பரிந்துரை கடுமையான விமர்சனத்துக்குள்ளான நிலையில் அந்த பரிந்துரையை தான் மீளப் பெறுவதாக நேற்று புதிய பிரதமர் அறிவித்துள்ளார். அத்துடன் வரவு செலவு திட்டமாகிய பாதுகாட்டில் தோன்றியுள்ள முட்டுக்கட்டையை அகற்றுவதற்கும் அவர் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை அறிவித்துக் கொள்கிறார். அந்த நடவடிக்கைகள் ஒன்றாக பிரெஞ்சு மக்களின் முக்கிய கவலைகளில் ஒன்றாக இருக்கும் மருத்துவ பராமரிப்புக்கான அணுகல் கட்டுப்பாடுகள் நீக்கப்படும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஐயாயிரம் புதிய சுகாதார மையங்களை கொண்ட ஒரு தேசிய வலையமைப்பை உருவாக்கப் போவதாகவும் புதிய பிரதமர் அறிவித்துள்ளார்.
புதிய பிரதமராக நியமனம் பெற்ற நான்கு நாட்களுக்கு இடையில் செபஸ்டியான் லெகோர்னு சில அதிரடிகளை எடுத்து வரும் நிலையில் அந்த நடவடிக்கைகள் யாவும் நாடாளுமன்றத்தில் அவர் தனது பட்ஜெட்டை நிறைவேற்ற இடதுசாரிகளின் பக்கம் திரும்புவதான தோற்றப்பாட்டை உருவாக்கியுள்ளது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் வலதுசாரி பரப்புரையாளரும் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் முக்கியமான ஆதரவாளருமான சார்லி கிர்க் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவரை கொன்ற உண்மையான கொலைகாரர்களை வெளிப்படுத்த கோரும் பதிவுகள் ஒருபுறமும், அதேபோல சார்லி கிர்க்கின் படுகொலையை கண்டிப்போர்களுக்கு எதிரான மிரட்டல்களும் வன்முறைகள் அதிகரித்து வருவதான இன்னொரு கவலைகளும் இன்னொரு புறத்தை வருகின்றன. இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரிசோனாவில் நடைபெறவுள்ள சார்லி கிர்க்கின் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப், துணை அரசு தலைவர் ஜே டி வான்ஸ் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் இந்த நிகழ்வில் அறுபதாயிரம் பங்கேற்பாளர்கள் பிரசன்னப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிர்க் நிறுவிய டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ அமைப்பு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது. முப்பத்தி ஒரு வயதான கிர்க் உட்டாவில் கடந்த புதன்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்டதும் கொலையாளியான டைலர் ராபின்சன் வியாழக்கிழமை இரவு அமெரிக்க காவல்துறையிடம் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படுவதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு நகர்வு. இவைதான் ஐபிசி தமிழின் செய்திவீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.